சாமி வந்து அவர் வந்து வெளியில வரணும்னு நினைச்சிட்டாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஒரு உதாரணம் தாங்க இந்த தோப்பூர் கிராமம்.
அருமறை சிரத்தின் மேலா திருப்பரவி யோகமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்துகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடந்துகின்ற.
விருதுநகர் மாவட்டம் தோப்பூர்ல பாத்தீங்கன்னா அந்த வெட்டவெளியில இருக்கிற சுவாமிக்கு வந்து இப்ப திருப்பணி வந்து தொடங்கப்பட்டதுங்க. ஒரு ரொம்ப சந்தோஷமானது என்னன்னா, இப்ப நம்ம சுவாமி மேல சாமி நம்ம சிவநாயனார் கை வைத்த உடனே பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அந்த அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு ரொம்ப ஒரு பாக்கியம் பெற்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் ஆகுது எங்களுக்குள்ள. இப்ப சுவாமிக்கு வந்து இதை தோண்டி நம்ம அந்த ருத்ர பாகத்தை வந்து நம்ம வெளியில இப்ப எடுக்க போறோம். அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற அந்த அய்யனார் சிலையும் அவருக்கு வாகனமான அந்த யானை வாகனத்தையும் நாம இன்னைக்கு எடுத்து இப்ப இந்த வண்டியில கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வந்து நாம வந்து பிரதிஷ்டை பண்ணி அங்க வந்து ஊர் மக்கள் ஒத்துழைப்போட ஒரு வழிபாடுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சாமியை எடுக்கிறக்குரிய அந்த பூஜை வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்மைகுள் நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நான்முகனும் சூழவெங்கும் நேட அங்கோர் சோதியுள்ளாகி நின்றாய். கேழல் வெங்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இப்ப பாத்தீங்கன்னா இடர்களையும் பதியம், இந்த பதியம் வந்து பாடியிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, அதாவது எந்தவித ஒரு திருப்பணி எப்பயுமே தடங்கள் ஆகக்கூடாது. அதாவது ஒரு பெரிய விஷயம் நம்ம பண்றோம், எந்தவித தடங்களும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக பா பாடக்கூடிய ஒரு பதியம் தான் இந்த பதியம். ஐயாவும் அம்மாவும் அந்த பதியம் படிச்சு தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ சுவாமியை வந்து வெளியில வந்து மீட்டு எடுக்க போறோம். இப்போ அதை தான் பண்ண போறாங்க.
திருச்சிற்றம்பலம்.
இடர் இடர் களையும் பதிகம். இந்த பதிகம் எதுக்கு பாடுறதுன்னா, பெருமானை தொட்டு வழிபாடு பண்ணையில் எந்த இடைஞ்சலும் இல்லாத அவ பெருமானுக்கு விண்ணப்பம் வச்சுட்டு எடுக்கிறத செயல் பண்ணுறது. செயல் பண்ணையில் அவ பெருமான் பார்த்துப்பார் எல்லாமே. திருச்சிற்றம்பலம்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம நானும் என்னோட நண்பர் தனசேகர் மட்டும்தாங்க இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தோம். ஆஹ் அதாவது ஒரு சாமி வந்து அவர் வந்து வெளியில வரணும்னு நினைச்சிட்டாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஒரு உதாரணம் தாங்க இந்த தோப்பூர் கிராமம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம். மக்கள் நீங்கள் செய்த ஒரு மிகப்பெரிய அந்த உதவிகள்னாலையும் எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையாலையும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. அன்னைக்கு நாங்க ரெண்டு பேர் இருந்தோம், இன்னைக்கு எங்க பின்னாடி ஒரு இருபது பேர் இருக்காங்க. நாளைக்கு இதே இந்த சுவாமியை ஒரு இரநூறு பேர் கும்பிடுவாங்க, ரெண்டாயிரம் பேர் கும்பிடுவாங்க, ரெண்டு லட்சம் பேர் கும்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமியை வந்து வண்டியில வந்து மேலே வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வெளியில இருந்து எடுத்து உள்ள இருந்து உள்ள புதஞ்சி இருக்காரு அவர் வந்து வெளியில வந்து எடுத்து வெளியில கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இங்க இருக்கிற அந்த ஐயனாரையும் சாஸ்தாவையும் நாம வந்து வெளியில எடுத்து நாம வந்து அந்த பீடத்து மேல ஏத்த போறோம்.
அவசரப்படாதீங்க, பொறுமையா போய் சாப்பிட்டுக்குவோம். சோறு ரெடியாக இருக்கும். பார்த்து பொறுமையாக போகணும். என்ன பள்ளம் இருக்கும், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக போகணும். இங்கே வைங்க வண்டி வேணா பின்னாடி வைக்காம.
மேல
மேலே தூக்கி கல் மலை புடி, நாலு பேர் புடி.
லிங்கபானம் எங்கனே இருந்தது?
இங்கிட்டு கல் மலை இங்கிட்டு புடா. இவர் பக்கம் கல் மலை வைப்பாங்க.
இல்ல இல்ல அப்படியே அனுப்பிச்சு அனுப்புறாங்க அனுப்பிச்சு.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள இருப்பாங்க. பங்குனி உத்திரத்துக்கு போய் கும்பிடுவோம். அதோட
பார்த்து பார்த்து
அதோட கல்யாணம், பத்திரிக்கை, ஏதாவது ஃபங்க்ஷன்னா கொண்டு போய் வைப்போம்.
நீர் நீர்நிலையில் இருக்கார், நீர்நிலையில்
இன்னும் ஒன்று.
கொடுக்கணும்.
திருப்பணி செய்யறதுக்கு பணம் தேவையில்லை, திருப்பணி செய்யறதுக்கு ஜாதி தேவையில்லை, சிவாலயம் கட்டுவதற்கு தகுதி தேவை கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான் தேவை, நெஞ்சில உறுதிப்பாடும் உண்மையான அன்பும் இருந்தால் சிவாலய பணி செய்ய முடியும். பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், ஆனா சிவபெருமான் உன்னுடைய கையினால உன்னுடைய காசுதாம்பா எனக்கு வந்து செய்யணும்னு சிவபெருமான் ஆசைப்பட்டாதான் சிவாலயத்துல போய் தொண்டு செய்ய முடியும், திருப்பணி செய்ய முடியும். ஒரு சிவாலயத்தை ஒருத்தர் திருப்பணி செய்யறாருன்னா அவர் போன ஜென்மத்துல அதே சிவாலயத்துல அவர் மெய்த்தொண்டராக இருந்தால் ஒழிய அந்த சிவாலயத்தை அவரால் தொடவே முடியாது, திருப்பணி செய்யவே முடியாது.
ஏகம்பத்திரேந்தாய் போற்றி, பாகம் மென்னுவானாய் போற்றி, பராக்கிரமேஸ்வரனே போற்றி.
மக்கள் உள்ள வாங்க, அங்க மத்திக்கு போட்டோம். படியில ஏறுங்க, படியில ஏறுங்க, ஏறி நல்லா வைங்க. இன்னும் முன்னாடி போட்டோம், முன்னாடி போய் வைங்க. ஆ அப்படியே வைங்க, கீழே வச்சுங்க. நிமித்துறாங்க பாருங்க. ஆ நிமித்துங்க, உள்ள இறக்கிங்க, உள்ள இறக்கிங்க, உள்ள இறக்கணும், கையை வச்சிடக்கூடாது. உள்ள இறக்கிருங்க, இறக்கிருங்க, உள்ள உள்ள இறக்கிருங்க. பாத்துங்க, நிமித்து நிமித்து வைங்க, நிமித்து வைங்க. ஆ அப்படியே அப்படியே இருங்க. ஒரு ஆள். ஆ
ஓரமா கொடுத்தா
ஆ வயர் தூக்குங்க, தூக்கி அங்கிட்டு
வரட்டு வரட்டு.
மேல
மேல.
மேல.
அந்த பாப்பா பேர் என்ன பேர் பாருங்க, பேர் என்ன பேரு அந்த பாப்பாவுக்கு?
சிவன்யா. சிவன்யா. சிவன்யா.
ஆஹ் இதுதான் சாமி ஏற்படுத்துற தொடர்பு, சரிதானே? நாம் எதையுமே நாம நினைச்சுக்கிறோம் நாம தான் செய்யறோம் அப்படின்னு. சாமி தான் எல்லாம் செய்ய முடிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சாமிக்கு அழகா பேர் வைக்க போறாங்க. அழகா எட்டி சாமியை பார்த்து எல்லாரும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. கையெட்டி மேல ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமிக்கு அழகா பேர் வைக்க போறாங்க. அந்த பாப்பா பேர் வைக்க போகுது.
இந்த கையில் இந்த கையில் பிடிச்சிடணும்.
அழகா பாருங்க. கீழே இறக்கி நிக்கவே விட்டுக்கலாம் நிக்கணும்னா.
பிடிச்சது நூல் போடணும்.
ஆஹ் ரைட்,
பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி
நேரா கை நிக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க பாப்போம். ரைட், சொல்லுங்க.
பாப்பா பிடிச்சிடும். டைட்டை பிடிச்சிடும். ரெண்டு இந்த இந்த கை பிடிச்சிடும்.
ரெண்டு கையில ஆ
ம், எப்படிங்க?
ஆ ரைட்.
அந்த கையை பிடிங்க.
ஆ
ஆ பிடிங்க. அப்படியே அருமை.
பார்வதி
அங்கே இருக்கன்னு சொக்கநாதர்.
சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்.
மதுரை மாவட்டம்
நல்லா நல்லா நினைச்சுக்கிறீங்க. இது பூராமே மதுரை மண்டலம், பாண்டியர்கள் ஆட்சி காலம்.
மதுரை மதுரை
சாமி சொல்லும்போது நமக்கெல்லாம் மயிர்கூச்சி எரியும். இதெல்லாம் யார் ஆட்சி செய்தது? பாண்டியர்கள் ஆட்சி செய்தது. மதுரையில் இருக்கிற சாமி பேர் என்னது? சொக்கநாதர். அவரு தானே? அந்த சாமி தானே அவர் எழுந்திருக்குது. அப்படி பார் சாமி பார் சொல்லு, ஓம் நம சிவாய. சாமி பேர் என்னங்க? சொக்கநாதர்.
அங்கே இருக்கன்னி சொக்கநாதர்.
அங்கேயர்கண்ணி உடனாகிய சொக்கநாதர் பெருமாள். அருமையான சாமி, நல்லா கும்பிட்டுக்கலாம்.
நான் முகன் முதலாவானவர் தொழுதழ ஈரடியாலே மூவுலகலந்து நான் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று. அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்தும் ஊழி முதல்வ சய சய என்றே. வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகின் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனி உள்வினை பிழைத்தோம். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம். ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தோம். இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தோம். மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தோம். ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம்.
இப்போ உள்ள இளைஞர்கள் மத்தியில பக்தி பெரிதளவில் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டாலும் இந்த தோப்பூர் கிராமத்துல இருக்கிற இளைஞர்கள் சற்று விதிவிலக்கானவங்க. ஏன்னா நீங்க பார்க்குற இந்த இளைஞர்களால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு மிகப்பெரிய திருப்பணி செய்ய முடிஞ்சது. இவங்க எல்லாருமே தோப்பூர்ல வசிக்கக்கூடிய உறவுகள். இந்த உறவுகளால மட்டும்தான் நாம மிகச்சிறப்பா இந்த திருப்பணியை செஞ்சு முடிச்சோம். சொல்லப்போனா காலையில இருந்து இரவு வரை நம்ம கூட ஒரு உறுதுணையா நமக்கு ஒரு முதுகெலும்பா நின்றது இந்த தோப்பூர் இளைஞர்கள் தான். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் தோப்பூர் அப்படின்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா சாமி வந்து வெட்ட வெளியில இருந்தாரு. அப்போ வந்து நான் ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். அதாவது எப்படின்னா சாமியோட அந்த தலை பாகம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு அடுப்புல இருந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி கொதிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பொதுவா லிங்கத்தோட அந்த தலை அந்த உடல் எதுவா இருந்தாலும் சரி ரொம்ப குளுமையா இருக்கணும். ஆனா சாமி வந்து அதை பார்க்கும் போதே ஒரு ரத்த கண்ணீர் வர்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. அப்படிதான் சாமி இருந்தாரு. இன்னைக்கு நீங்க சாமியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு அருமையான ஒரு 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 அலங்காரம் பண்ணி ஐயா வச்சிருக்காங்க.
இந்த திருப்பணிக்கு உதவி செய்த அனைவருக்கும், இந்த திருப்பணியில பங்கு பெற்று இதுக்கு ஒரு ஒரு சிவ தொண்டு செய்த அனைவருக்கும் அறியாத ஆலயங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே வேளையில எங்களுக்கு எப்பவுமே ஒரு ஒரு பேக்போனா இருக்கக்கூடிய கோவை அரண்பணி அறக்கட்டளை குழுவினருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இது மாதிரி நிறைய திருமணிகளை வெளியில கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அந்த பழமையை பாதுகாக்கணும் அப்படின்ற பயணத்துல நிச்சயம் நீங்களும் எங்களோட பயணிக்கணும். இது மட்டும்தான் எங்களோட ஆசை. தொடர்ந்து நம்ம பயணிப்போம். அடுத்து வேற ஒரு திருப்பணி காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.